மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் நாளை வெள்ளிக்கிழமை அது ஜூலை மாதம் நான்காம் தேதி தேசிய ரீதியில் எமது அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கையில் உள்ள தொழிற்பயிற்சி வழங்குகின்ற நிறுவனங்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள சிரமதான நிகழ்வானது நாளை காலை எட்டு மணி தொடக்கம் ஒரு மணி வரை எமது தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற இருக்கின்றது. இதில் எமது தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவர்கள், உத்தியோகஸ்தர்கள், இதைவிட எமது பிரதேச பிரதேச செயலகத்தில் உள்ள உத்தியோகஸ்தர்கள், எமது கிராம மட்டத்தில் உள்ள அமைப்புகள், பழைய மாணவர்கள் அனைவரும் பங்கு கொள்ள இருக்கின்றனர். இந்த நிகழ்வில் இந்த செயற்திட்டத்தின் கீழ் எமது தொழில்நுட்ப கல்லூரியில் நாளை பல செயற்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உள்கட்டுமானங்களில் உள்ள திருத்தங்கள், தளபாட திருத்தங்கள், வகுப்பறைகள் சுத்தம் செய்தல், வர்ணப்பூச்சு பூசுதல், இவ்வாறு பல செயற்பாடுகள் எமது உத்தியோகஸ்தர்கள், மாணவர்கள் என அனைவராலும் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்தினை செயற்படுத்துவதற்கு எமது க க தொழிற்கல்விக்கு பொறுப்பாக இருக்கின்ற பிரதி அமைச்சர் இதில் கூடிய அளவு கரிசனை எடுத்து இந்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதற்கு முனைந்துள்ளார். இதன் அடிப்படையில் பல செயற்பாடுகள் செய்து எமது கல்லூரியின் மேலும் சிறப்பான முறையில் முன்னெடுத்துச் செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமைந்துள்ளது. இந்நிகழ்வில் எமது பழைய மாணவர்கள் மற்றும் கிராம மட்டத்தில் உள்ள அமைப்புகளைச் சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுத்துள்ளோம். அவர்கள் நாளை கலந்து கொண்டு இச்சிற செயற்பாடினை சிறப்புற செய்வதற்கு பங்களிப்பு செய்யுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எமது கல்லூரியில் நடைபெற இருக்கின்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு எமது கல்லூரி உத்தியோகத்தர்கள் மற்றது பழைய மாணவர்கள் அதே நேரம் கல்லூரியோட தொடர்புபட்ட வேலைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள் இல்லை தொடர்புபட்ட எமது பிரதேசத்தில் இருக்கிற கிராம அபிவிருத்தி சங்கம், விளையாட்டு கழகங்கள் அனைவரையும் நாங்கள் ஏற்கனவே முன்னறிவித்தல் தந்திருக்கிறோம் ஒரு கிழமைக்கு முன்பு. அதே போன்று இந்த நிகழ்வானது நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி பதினோரு நிறுவனங்களுக்கு கல்வி அமைச்சு கீழே வார முன்னூற்றி பதினோரு நிறுவனங்களில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அப்படி ஏற்பாடு செய்யப்பட்ட நிறுவனங்களில் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் எங்களோட தொழில்நுட்ப கல்லூரியும் ஒன்று. ஆகவே தவறாது அனைத்து மாணவர்கள், உத்தியோகத்தர்கள், சமூகத்தை சேர்ந்த நலன் விரும்பிகள் யாவரும் காலையில் எட்டு மணியிலிருந்து பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற இருக்கும் இந்த நிகழ்வு சிரமதான நிகழ்வில் அனைவரையும் கட்டாயம் பங்கு பெற்று எம எம்முடன் இணைந்து எமது செயற்திட்டத்தை பரிபூரணமாக நிறைவேற்ற ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.